என்னங்க சொல்கிறீங்க, மணிக்கு என்கேஜ்மெண்ட் ஆயிடுச்சா? அப்படி தான் இருந்துச்சு இந்த போஸ்ட்டை பார்க்குறப்போ. ஸோ அன்எக்ஸ்பெக்டடாக பார்த்தீங்கன்னா நேற்று வந்து எனக்கு வந்து இது ரொம்பவே அன்எக்ஸ்பெக்டடு. திடீர்னு பார்த்தீங்கன்னா மணி வந்து போஸ்ட் போட்டிருப்பாங்க, we are engaged அப்படின்னு சொல்லிட்டு போட்டு சுத்தமாக என்னால் நம்பவே முடியல. ஸோ அதுக்கப்புறம் தான் கொஞ்சம் கொஞ்சம் ஸ்க்ரோல் பண்ணி பார்த்தா அவர் அதுக்கு முன்னாடியே வந்து அவரோட என்கேஜ்மெண்ட் டேட் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருப்பார். பட் பொண்ணு வந்து தனுஷா அப்படிங்கிறது வந்து சொல்லாமல் எனக்கு வந்து மேரேஜ் ஆக போகுது திங்கக்கிழமைன்னு சொல்லிட்டு வந்து நார்மலாக வந்து ஒரு அப்டேட் கொடுத்துருப்பாரு. பட் அப்போ கூட வந்து நான் தனுஷாவை தான் மேரேஜ் பண்ணிக்க போகிறான்னு எக்ஸ்பெக்டே பண்ணலை. ஸோ மணி வந்து எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்குங்க, இவர் வந்து ஒரு இன்ஃப்ளூயன்சர், கண்டென்ட் கிரியேட்டர், ப்ளஸ் வந்துட்டு ஒரு ஷார்ட் ஃபிலிமில் ஆக்ட் பண்ணுறவர். ஸோ எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஸோ அதையெல்லாம் தாண்டி இவர் வந்து டிக்டாக்லேயே வந்து நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ இவங்களுக்கு வந்து ஏற்கனவே வந்து மேரேஜ் ஆயிருந்துச்சு. ஸோ ஒரு சில காரணங்களால் டைவர்ஸ் ஆயிடுச்சு. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த தனுஷான்ற பொண்ணு வந்து என்கேஜ்மெண்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ தனுஷா யாருன்னு பார்த்தீங்கன்னா மணியோட லைஃப்பில் எப்படி வந்தாங்கன்னு சொல்லிட்டு சொல்லிடுறேன். ஸோ அவங்க வந்து பார்த்திங்கன்னா நார்மலாக வந்து ஒரு ஃப்ரெண்டு மாதிரி கூட இல்லைங்க. ஸோ ரெண்டு பேரும் ஒரு ரீல்ஸ்க்காக வந்து ரெண்டு பேரும் ஒன்றா வந்து கொலாப் பண்ணி ரீல்ஸ் பண்ணலாம் அப்படிங்கிற ஐடியாவில் வந்து ரெண்டு பேரும் வந்து ஃப்ரெண்ட்ஷிப்பை வந்து பழகிருக்காங்க. உண்மையே சொல்லணும்னா இவங்க ரெண்டு பேருக்கும் உள்ள என்கேஜ்மெண்ட் ஆனது காரணமே ஃபேன்ஸுன்னு தான் சொல்லணும். ஸோ மணிக்கனி மணிக்கனின்னு சொன்னதெல்லாம் தாண்டி இப்போ மணி தனுஷா மணி தனுஷான்னு வந்து சுற்றி சுற்றி ஃபேன் பேஜ் வந்து ஓப்பன் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஸோ அதனாலேயே வந்து பார்த்திங்கன்னா இவங்களுக்கு ரெண்டு பேருக்கும் வந்துட்டு தோணிருக்கலாம் மேரேஜ் பண்ணிக்கலாங்கிற ஐடியா. ஸோ உண்மையை சொல்லணும்னா மணி இந்த விஷயத்தில் பாராட்டியே ஆகணும். என்ன தான் தன் லைஃப்பில் ஆல்ரெடி ஒரு பொண்ணு வந்து தன் லைஃப் நாசமாக்கினாலுமே ஸோ அடுத்து ஒரு முடிவு எடுக்கிறதுங்கிறது வந்து ஒரு தைரியம் இல்லாமல் இருக்க முடியாது. திருப்பியும் மேரேஜ் லைஃப்குள்ளே வந்து அவர் என்டர் ஆகிறதே வந்துட்டு ஒரு ஆச்சரியமான ஒரு விஷயம்னே சொல்லலாம். ஸோ கொஞ்ச நாள் முன்னாடி வரைக்குமே மணி இடத்துல சாரி கனி இடத்துல என்னால் யாரையும் பார்க்க முடியல, கனியமும் வச்சு பார்க்க முடியாதுன்னு சொல்லிட்டு ஒரு போஸ்ட் போட்டார். அதெல்லாம் நம்பி நான் ஏமாந்துட்டேன். ஸோ என்ன மாதிரி நீங்களும் ஏமாந்துருந்தீங்களா என்னன்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இன்னொரு விஷயம் என்ன சொன்னாருன்னு பார்த்தீங்கன்னா, தனுஷா வந்து ஜஸ்ட் எனக்கு கூட ஆக்ட் பண்ணுற ஒரு பொண்ணு தான், பட் அந்த பொண்ணையும் என்னையும் சேர்த்து வச்சு பேசாதீங்க, ஏன்னா அந்த பொண்ணுக்கு ஒரு லைஃப் இருக்குது. ஸோ ஃப்யூச்சரில் அவளோட ஃப்யூச்சர் பார்ட்னர் இதை பார்த்தாங்கன்னா கஷ்டப்படுவாருன்னு சொல்லிட்டு வந்து அதையும் வந்து போஸ்ட் போட்டிருந்தாரு. இதையெல்லாம் நம்பி வந்து நான் ரொம்பவே ஏமாந்துட்டேன். ஸோ வந்துட்டு சுத்தமாக எக்ஸ்பெக்ட் பண்ணல. ஸோ எனிவேஸ் வந்துட்டு ரெண்டு பேரும் நல்லா இருந்துட்டு போட்டும். ஸோ என்ன தான் மணி லைஃப்பில் இவ்வளோ கஷ்டங்கள் தாண்டி வந்து வந்திருக்காரு. ஸோ அட்லீஸ்ட் அவங்களோட அம்மாக்காகவே வந்து இந்த மேரேஜ் வந்து அவர் ஒத்துருக்காருன்னு நான் நினைக்கிறேன். ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ இந்த அனௌன்ஸ்மெண்ட் வந்து பார்த்திங்கன்னா நேற்று தான் வந்து மணி வந்து அவரோட இன்ஸ்டாகிராம் பேஜில் வந்து போட்டிருப்பாரு. ஸோ அதுவும் என்ன சொல்லி போட்டிருந்தாருன்னா, ஃபைனலி we are engage, எனக்கு உங்களுக்கு விஷ் பண்ண எல்லாரோட பாதத்தையும் தொட்டு நான் வந்து வணங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ரொம்பவே வந்து ஒரு ஒரு மரியாதையை வந்து போட்டிருப்பாரு. ஸோ இது பார்க்குறதுக்கே தெரியுதுங்க அந்த மனுஷன் எப்படிப்பட்டவர்னு சொல்லிட்டு. ஸோ அது மட்டும் இல்லாமல் ராஜுவும் வந்து பார்த்திங்கன்னா அவரோட இன்ஸ்டாகிராம் பேஜில் வந்து ஒரு வீடியோ போட்டிருப்பார், ஒரு போஸ்ட் போட்டிருக்காரு. ஸோ ஃபைனலாக வந்து என்னோட தலைமையில் என் அண்ணா அன்றைக்கி என்கேஜ்மெண்ட் முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருப்பாரு. ஸோ இது வரைக்கும் எப்படி இருந்துட்டாங்க, பட் இனிமேலாச்சும் இவங்களோட லைஃப் நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு கடவுளை வேண்டிக்கிறேன். ஸோ இந்த கப்புள்ஸ்க்கு பார்த்திங்கன்னா நம்ம சேனல் சார்பாக வந்து வாழ்த்துக்களையும் நம்மளோட ப்ரேயர்ஸ் அண்ட் பிளெஸிங்ஸ் வந்து தெரிவிச்சுக்கலாம். ஸோ உங்களுக்கு இவங்களை பிடிக்கும்னா கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே உங்களுக்கு ஒரு விஷயம் கமெண்ட்டு சொல்லிட்டு போங்க. இவங்களை பிடிக்குன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள்.